அடையாளம். அப்ப இதெல்லாம் இல்லாமல் இன்று அது ஒரு பூச்சியமான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் பிறக்கின்றான் இறக்கின்றான் என்றால் அவனுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அப்போ ஒரு இனத்தில் போராடி உயிரை கொடுத்த ஒரு இனம், அந்த இனம் எப்படி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இலகுவாக பார்க்க முடியும். அதுதான் இன்று ஊடகங்களில் வந்து இந்த இளையோர்கள் ஜேவிபியை பற்றி பேசிக்கொண்டிருப்பதும் அல்லது இந்த ஜனாதிபதி அவர்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இவர் ஜனாதிபதி அவர்களை பற்றி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவரும் ஒரு மாணவராக இருந்து பல்கலைக்கழகங்களுக்குள் போய் அங்கே அவர் எப்படி மூளை சலவைகள் செய்து இந்த கட்சிக்குள் உருவாக்கப்பட்டு பிறகு அவர் இதற்குள் வந்தார் என்பதும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரம், அங்கால ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலப்பகுதியெல்லாம் நீங்கள் இவருடைய செயல்பாடுகளை வடிவா அவதானித்திருப்பீர்கள். அவர் எவ்வளவு பிரச்சாரம் செய்தவர், எவ்வளவு வேலை திட்டங்களை ஒரு மாணவராக செய்தவர் என்பது உங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அதை பற்றி நாங்கள் பேச தேவையில்லை. அப்போ அவர்கள் செய்கின்ற அந்த வேலை திட்டத்தின் அடிப்படையில் எம்மவர்கள் போய் சிக்கப்பட்டு எங்களினுடைய இனத்தை ஒரு மூல சலவை செய்து அவர்கள் தங்களுடைய அரசியலை மேல்நோங்கி போவதற்கு எம்மவர்கள் சிக்கிக்கொண்டு அடுத்தவர்களையும் குழப்பிக்கொண்டு இன்று எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்களோடு ஒப்பிடுகின்ற இந்த ஜனாதிபதியை ஒப்பிட்டு பேசுகின்றார்கள். எங்கள் தேசிய தலைவரினுடைய பாடல்களையும் அவருக்காக பதிவிடுகிறார்கள். அப்போ இங்கே தான் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்றால், எம்மவருக்கு இருக்கின்ற அந்த அறியாமை, எங்கள் தேசிய தலைவர் அவர்களே இவர்கள் முழுமையாக அறிந்து கொண்டவர்கள் கிடையாது. தேசிய தலைவர் அவர்களினுடைய தியாகங்களும் அவருடைய வீரங்களும் இவர்கள் அறிந்து கொண்டவர்களாக இருந்திருந்தால் இப்படி இந்த ஜனாதிபதியினுடைய புகைப்படத்திற்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய படங்களை பாடல்களை இவர்கள் பதிவிட்டிருக்க மாட்டார்கள். அப்ப இந்த கொடுமைகள் எல்லாம் ஏன் நடக்குது என்றால், இன்றைய இந்த இளம் தலைமுறை பிள்ளைகளை அவர்களுடைய பெற்றோர்கள் அப்படியே வளர்த்து விட்டார்கள். அவரும் பிறந்த இடத்தில் இருக்காமல் போர் நடக்குது என்று சொல்லி போய் சிங்கள கிராமங்களின் சிட்டி அந்த இடங்களில் அவர்கள் வாழ்ந்தபடியால் அவர்களுக்கும் அந்த உணர்வு அல்ல, அவர்களின் பிள்ளைகளுக்கும் அந்த உணர்வு அல்ல. அப்போ இன்று அவர்கள் இந்த காணியையும் பூமியையும் பிடிப்பார்கள் என்று தங்களுடைய காணிகள் பூமிகளுக்காக ஓடி வந்து இன்றைக்கு இதுக்குள்ளே இருந்து கொண்டு எங்களுடைய இனத்தினுடைய அபிலாசைகளையும் எங்கள் இனத்தினுடைய தியாகங்களையும் அவமதிக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, புலத்திலும் கூட. அப்போ ஒரு மனிதன் இறுதி வரைக்கும் அவன் தன்னுடைய இனத்தை நம்பாமல் அப்படி இருக்கின்ற அரசியல்வாதிகள் நல்லவர்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும் எம் இனத்திற்குள் இருந்து. அப்போ அதைத்தான் சொல்லுவது, ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை நாங்கள் இறுக்கி பற்றி கொள்ள வேண்டும் என்பது. இன்று நாங்கள் ஜனாதிபதி அவர்களோடு இணைந்து வேலையை செய்ய வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தாலும் அது நீங்கள் தனித்துவமாக நிற்க வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர்களினுடைய தாயகம் என்கின்ற கோட்பாட்டில் நீங்கள் இளையோர்கள் தனித்துவமாக நிற்க வேண்டும். அவரின் கட்சிக்குள் போய் நின்று நீங்கள் இணைந்து நின்று செய்வது அது இனத்திற்கு நீங்கள் செய்கின்ற அவமான செயல். சிங்கள மக்கள் பாருங்கள், அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு தமிழரோடு வேலை செய்ய மாட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய இனத்திற்காகத்தான் விசுவாசமாக இருப்பார்கள். ஆனால் உங்களை போன்ற பிறவிகளை நினைக்கும் போது நீங்களெல்லாம் எப்படி உங்களுடைய வாழ்க்கைகளும் உங்களுடைய அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கைகளையும் இந்த பூமியில் கொண்டு போக போகின்றீர்கள் என்ற வேதனையோடு தான் நாங்களும் பேசிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த இனத்தை காப்பாற்ற வேண்டும். உண்மையிலேயே நான் ஒரு தமிழன், எனக்கென்று ஒரு இறையாண்மை இருக்கிறது, எனக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது, எனக்கென்று மடிந்தவர்கள் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்கள் உண்மையிலே நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய இனத்தோடு நிற்க வேண்டும். இனத்தில் இருக்கின்ற அரசியல்வாதி சரியில்லை என்றால் அவரை தூக்கி எறிவது நம்முடைய கடமை. ஆனால் ஒரு அழகான சமூகத்தை உருவாக்க முடியும். அப்ப அந்த சமூகத்தை நீங்கள் உருவாக்காமல் இன்று வெங்காயக்கடை வைத்திருக்கிறவரும் தமிழரும் இவருக்கு புகழாரம் சூடுவதும், அல்லது பெரும் அதிபராக இருக்கின்றவர்களும் இவருக்கு புகழ் மாலை சூடுவரும் என்று இந்த கோமாளித்தனங்களை முதலில் களைந்தெறியுங்கள். முதலில் நாங்கள் ஒரு சிங்களவரை நம்புவதை விட எங்களுடைய இனத்தை பாதுகாப்பதற்கு அது எங்களின் ஒருவரை நாங்கள் நியமிக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். ஒரு க ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். அதுகளை பற்றி நாங்கள் பேசாமல் இவர்களுக்கு பாடல்களையும் அதையும் பதிவிட்டு கொண்டு நான் சிங்களவரோடு தான் நிற்பேன் என்றால் அது உங்களினுடைய பிரச்சனை. நீங்கள் சிங்களவரோடு நில்லுங்கள், அல்லது உங்களுடைய குடும்பம் போய் அவர்களோடு இருங்கள், அது பிரச்சனை அல்ல. ஆனால் இந்த மண்ணும் மக்களும் என்று வாழ்கின்ற நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். என்னவென்றால், எங்களைப் போல் இருக்கின்ற